Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்களை சேலுக்கு போட்டிருக்கேன். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் போட்டிருக்கேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எந்த புறா தேவையோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க என் நம்பருக்கு. நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பும் பட்சத்தில் தெரிஞ்சுக்கிறேன். இதோட ரேட்டை இதிலே மென்ஷன் பண்ணுறதால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. என்னென்ன இருக்குன்னு அதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது நியூ லைனேஜ் பியூட்டி அம்மா. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2600 ரூவா. இது ஜம்போ சைஸ் கிங்கு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3200 ரூவா. இது சாண்டில் முஸ்கி பெண்டிங் குவாலிட்டி. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரூவா வரும். நல்ல ஒரு பெண்டிங் குவாலிட்டியில் இருக்கும். 1500. ஹங்கேரியன் மிக்சடு ஆஸ்திரேலியன் தான். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 வரும். நல்ல ஒரு குவாலிட்டியான பேர். ரெக்கெல்லாம் வெட்டி இருக்குது காலில், ஓகேங்களா. இது அல்மன் முஸ்கி சில்வர் முஸ்கி ப்ரீடிங் பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1400 வரும். இது ஒயிட் முஸ்கி. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1300 வரும். நல்ல ஒரு ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். Short face tumbler breeding pair. Rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 வரும். இது பவுட்ரு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3200 அப்படின்னா கொடுத்துடலாம். நல்ல பவுட்டிங்கில் இருக்கக்கூடிய பேரு. ஷிஃப்ட்டு பேரு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 வரும். இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது தேவைப்பட்டாலுமே என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவைன்றதை என்கிட்ட கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.